நீ எதிர்பார்த்தவரின் முடிவை தருவதற்காகத்தான் இந்த வாராகி தாய் இப்பொழுது வந்து இருக்கின்றேன். என் பிள்ளையே, உன் முன்னேற்றத்தை நான் பார்க்க இங்கு துணிந்து விட்டேன். வேறு எதற்காக இங்கு கவலைப்பட்டும் கலங்கிக் கொண்டும் இருக்கின்றாய்? உன் எதிர்காலத்தை பற்றிய பயம் இருந்தால் அதை தூக்கி எறிந்துவிடு. உனக்காக உன்னம்மையானவள் நான் இருந்து கொண்டு இருக்கின்றேன். உன்னை மகிழ்விக்க நான் எந்த அவதாரத்தை எடுப்பேன் என்று சொன்னேன் அல்லவா? அதற்காகத்தான் இப்பொழுது நீ கேட்ட வடிவத்திலே உன் மனம் விரும்பியவரின் முடிவை தருவதற்காக, உனக்கு சாதகமான சூழலை தருவதற்காக இந்த வாராகி தாய் நான் வந்து இருக்கின்றேன். எப்பொழுதும் உன் உள்ளத்திலே நிலையாக குடிக்கொண்டு இருக்கும்போது நீ எதை பற்றியும் இங்கு யோசிக்கவே வேண்டாம். என் பிள்ளையே, நீ பொறுமையாக இரு. உன் முன்னேற்றத்தை தடுப்பது இங்கு யாராக இருந்தாலும் சரி, உனக்கு அளவில்லா மகிழ்ச்சியும் சந்தோஷமும் காத்து கொண்டு இருக்கின்றது என்பதை மட்டும் நீ மறந்தும் மறுத்தும் விடாதே. உனக்கு மகிழ்ச்சியான செய்தியை தருவதற்குத்தான் உன் தாய் நான் வந்து கொண்டு இருக்கின்றேன். உனக்காக ஒவ்வொரு விஷயத்திலும் கேட்டது கிடைக்குமோ கிடைக்காதா என்ற நம்பிக்கையை இழந்து நீ என்ன செய்வது ஏது செய்வது என்று மனமுடைத்து கொண்டு இருக்கின்றாய். உன் வாழ்க்கையில் எவ்வளவு பெரிய பிரச்சனை வந்தாலும் சரி, அதை கடந்துவிட்டு என் கூட என் தாய் சர் வராகி இருந்து கொண்டு இருக்கும் போது நான் எதற்காக மனம் பயப்பட்டே ஆக வேண்டும் என்று நினைத்துக்கொள். அவள் இருக்கும்போது நிச்சயம் வெற்றி கிடைக்கத்தான் போகிறது என்ற நம்பிக்கையோடு இரு. நீ ஒன்றை பெற வேண்டும் என்று நினைத்து விட்டால் அது கிடைக்கும் வரை போராடு, இறுதி வரை போராடு. நீ அதில் ஏற்படும் விளைவுகளை பற்றி கவலை கொள்ளாதே. நானே முன்னின்று அதன் விஷயத்தை நடத்தி தருகிறேன். வாழ்க்கையில் நடக்கும் வெற்றி தோல்விகளை பற்றி உன் மனம் கலங்கிக் கொண்டு இருக்காதே. நமக்கு என்று யாருமே இல்லையே என்று யோசிக்காதே. என் தங்கமே, உன்னை ஒதுக்கியவர்கள் கூட உன்னை தேடி வரும் கால நேரம் வந்து விட்டது. நீ எப்பொழுதும் என்னுடைய சிந்தனை வரிகளை மட்டுமே ஞாபகப்படுத்திக்கொள். உன்னை ஒதுக்கியவர்கள் இவர்களை ஏன் ஒதுக்கினோம் என்று வருந்தக்கூடிய அளவுக்கு நேர காலம் வந்து விட்டது. அதற்கான வேலையை நான் ஆரம்பித்து விட்டேன். உன் வாழ்க்கையின் அந்த அளவிற்கு உயர்த்தி தரத்தான் போகிறேன். கவலை கொள்ளாதே, தைரியமாக இரு. உன் அம்மையானவள் நான் இருந்து கொண்டு இருக்கும்போது உன் மகிழ்ச்சியான நேரத்திற்கும் காலத்திற்கும் இங்கு நேர காலம் வந்து விட்டது. நீ மகிழ்ச்சியும் சந்தோஷமும் நான் கேள்வித்தான் பட்டிருக்கின்றேன் என்று சொன்னாய் அல்லவா? இதோ அதை தாண்டி உனக்கு வெற்றியான தருணத்தை தருவதற்கு இந்த தாய் வந்து கொண்டு இருக்கும்போது என்னிடம் எதிர்பார்த்த எல்லா காரியங்களையும் நானே நடத்தி தரத்தான் போகிறேன்.
என் கண்ணே, உன்னை யார் வேண்டுமானாலும் ஒதுக்கலாம். இவ்வளவு நாளாக உன்னிடம் பாசம் காட்டும் உறவு கூட இங்கு நோகடித்து கொண்டு உன் மனதை புண்படுத்தி கொண்டு இருக்கலாம். சொந்தம் பந்தம் கூட உன்னை வெறுத்து கொண்டு இருக்கலாம். ஆனால் அத்தனையும் தாண்டி உன்னை ஜெயிக்க வைப்பதற்காக நானே வந்து கொண்டு இருக்கின்றேன். எவ்வளவு பெரிய கடலில் தத்தளித்து கொண்டு இருக்கின்றாய் என்று எனக்கு மட்டும்தான் தெரியும். அந்த துன்பத்தின் துயரத்தின் கடலிலிருந்து உன்னை மீட்டெடுத்து உன்னை வெற்றியின் பாதைக்கு அழைத்துச் செல்வதற்கு இந்த தாய் வராகி வந்து கொண்டு இருக்கும்போது நீ கலங்காதே, நீ கவலையும் கொள்ளாதே, நீ முயற்சி செய்து கொண்டே இரு. உனக்கான நிம்மதியும் ஆனந்தத்தையும் அள்ளித்தர காத்திருக்கின்றேன். மிக பெரும் அதிசயத்தை நானே நடத்தி வைக்கப் போகிறேன். இனி யாரையும் நம்பி என் பிள்ளைகள் வாழ வேண்டிய அவசியமே கிடையாது. நடப்பவையெல்லாம் நன்மைக்கே என்று எண்ணிக்கொள். கர்வம் கொள்ளாதே, பிறர் என்ன நினைப்பார் என்று எண்ணி வாழாதே. உன் மனம் சொல் சொல்லை மட்டும் கேள். அது நியாயமான விஷயமாக இருந்தால் நானே முன்னாடி நின்று நடத்தி தருவேன். நீ நினைக்கின்றாய் இனிமேல் கடவுள் தரும் சோதனையை தாங்கிக் கொள்ள முடியாதோ என்று. யார் சொன்னது? அம்மையானவள் என்னோடு இருந்து கொண்டு இருக்கும்போது இந்த கஷ்டத்தை எல்லாம் தாண்டி, இந்த சோதனையெல்லாம் தாண்டி நிச்சயமாக வெற்றியின் பாதைக்கு நான் வரத்தான் போகிறேன் என்பதில் உறுதியாகவும் தெளிவாகவும் இரு. நீ நினைத்ததை அடையும் வரை உனக்கான பாதையில் தெளிவாக்க வந்து இருக்கும் போது என் பிள்ளையே, நீ எதிர்பார்த்த அந்த தருணம் உன்னோடு சேர்ந்து உனக்காகத்தான் வரப்போகிறேன். நீ நம்பிக்கையோடு காத்திருந்த தருணத்திற்கு வெற்றி கிடைக்கத்தான் போகிறது. நீ எதிர்பார்த்த வாழ்க்கை உன்னோடு வந்து சேரும்போது நீ எதை நினைத்தும் மனம் வருந்தவே வேண்டாம். எதற்காகவும் உன் மனம் கலங்கவும் வேண்டாம். நீ நினைத்தது அப்படியே பலிக்கத்தான் போகிறது. வானவரை நினைத்து நீ வருத்தப்பட்டு கொண்டிருந்தாய் அல்லவா? இதோ அவரையே மீட்டெடுத்து நான் உன்னிடத்தில் ஒப்படைக்கத்தான் போகிறேன். எந்த அதிசயம் நடக்குமோ நடக்காதோ என்று மனம் குழம்பி தவித்தாயோ, உன் மனக்குழப்பத்திற்கான தீர்வை நான் தந்து உன் மனவேதனையெல்லாம் முறியடித்து விட்டு உனக்கான மிகப்பெரிய உண்மையை புட்டு புட்டு வைப்பதற்காக வந்திருக்கின்றேன். பேரதிசயத்தின் தன்மையை நான் உனக்கு தருவதற்காக இருக்கும் பட்சத்திலே நீ எதற்காக தங்கமே அழுது புலம்பிக் கொண்டே இருக்கின்றாய்? கவலைகள் அங்கு மாறுவது உண்டு. அந்த கவலைகளை தாண்டி உனக்கான வாழ்க்கையில் நீ எப்படி ஜெயிக்கப் போகிறாய் என்றுதானே நீ உற்று நோக்கி பார்த்து கொண்டு இருக்கின்றாய். கவலைகளை எல்லாம் நான் உனக்கு எல்லா விஷயத்திலும் அங்கு முற்றுப்புள்ளியோடு வைக்காமல் அடுத்தடுத்து தொடர்ந்து கொண்டே இருக்கின்றதே. நான் என்ன செய்வது? மழை வெள்ளம் போலல்லவா பெருக்கெடுத்து ஓடிக்கொண்டு இருக்கின்றது என்று நீ நினைக்கின்றாய். என் தங்கமே, அந்த மழை வெள்ளத்தை எல்லாம் நான் இப்பொழுது என்னிடத்தில் எடுத்து விட்டேன். நீ நீந்தி செல்ல முடியாத அளவுக்கு, உன் கழுத்தை நெரிக்கின்ற அளவுக்கு அங்கு பிரச்சனைகள் ஏற்படுகின்றது என்றால் அதிலிருந்து தடுத்து நிறுத்தவும் எனக்கு வழிகள் தெரியும்.
இதோ அதில் என் கரம் தெரிவதை இன்னுமா நீ உணராமல் இருக்கின்றாய்? உன் கண் முன்னால் தானே என் கரத்தை நீட்டி கொண்டிருக்கின்றேன். உனக்கான விஷயத்தில் தடங்கல்களை எல்லாம் தாண்டி வந்து விட்டாய். இனி ஜெயிப்பதற்கான காலத்தை நீ நெருங்கிவிட்டாய். வெற்றியை நோக்கி பயணிக்கும் இந்த பாதையானது உனக்கு மிக பெரும் பரிசையும் வெற்றி கிரீடத்தையும் தான் நான் தரப்போகிறேன். நீ எந்த சந்தோஷம் உனக்கு கிடைக்க வேண்டும் என்று நினைத்தாயோ, எதையெல்லாம் இழந்துவிட்டு நான் அடுத்தது பெறுவேனா மாட்டேனா என்று நீ குழம்பினாயோ, அந்த குழப்பத்திற்கு தீர்வு கொடுப்பதற்காகத்தான் இந்த வாராகி என்னை நான் வந்து இருக்கின்றேன். உன் மன அமைதியை இங்கு கெடுக்கும்படியான சில விஷயங்கள் உன்னை சுற்றியுள்ளவர்கள் அங்கு நடந்து கொண்டிருக்கின்றார்கள். என் தங்க பிள்ளையே, உன் மனதிற்குள் வேதனை என்னவென்று எனக்கு புரிந்துவிட்டது. மேலும் மேலும் எந்த விஷயத்தை சொன்னால் நீ காயப்படுவாயோ, நீ ரணப்படுவாயோ, அந்த விஷயத்தை மட்டுமே சொல்லி கொண்டிருக்கின்றார்கள். அந்த விஷயத்தை மட்டுமே உன் மனதிற்குள் விதைத்து கொண்டு இருக்கின்றார்கள். மற்றவர்கள் மனதை சிதைப்பதுதான் அவர்களுக்கு முக்கிய காரணமாக இருந்து கொண்டு இருக்கின்றது அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது நீ எதற்காகவும் அங்கு அழவும் வேண்டாம், புலம்பவும் வேண்டாம். அவர்கள் அப்படித்தான். உன் குறையை கண்டுபிடித்தவர்களுக்கு நான் அவர்களின் குறைகளை அங்கு காண்பித்து கொடுத்து கொண்டேதான் இருக்கின்றேன். நீ கண்டும் காணாமலும் சென்று கொண்டே இரு. புன்னகையோடு நகர்த்தி கொண்டு இருந்தால் மட்டும்தான் உன் வாழ்க்கையை சரிவர அங்கு நடத்த முடியும். என் பிள்ளையே, மனதிற்குள் இருக்கின்ற கவலையும் மனதிற்குள் இருக்கின்ற கஷ்டத்தையும் நீ யாரிடம் சொல்லி புலம்புவது என்று தெரியாமல் வருகிறவர் போகிறவர்களிடம் புலம்பி தவிக்கின்றாய். உன் இன்னல்கள் எல்லாம் அங்கே கேட்டுவிட்டு ஆறுதல் சொல்வது போல சொல்லிவிட்டு அதற்கான வழியை சொல்வது போலவும் சொல்லிவிட்டு, ஆனால் நீ கடந்து வந்த பிறகு உனக்கான பாதையை தெளிவுபடுத்தாமல் அங்கு ஏதோ உன்னை அங்கு வசைப்பாடி சொல்லிக் கொண்டே இருக்கின்றார்கள். எல்லாவற்றையும் நான் புரிந்து விட்டேன் என் தங்கமே. எல்லாவற்றையும் நான் உனக்கான விஷயத்தில் அறிந்து விட்டேன். இதோ உனக்கு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நேரத்திலும் ஏதோ ஒன்று குழப்பத்தை தருகிறது. அடுத்தது என்ன நடக்கும் என்ன நடக்கும் என்று தெரியாமல் கூட நீ உன் மனதை அலைபாய வைத்து கொண்டே இருக்கின்றாய். உன் மனதிற்குள் இருப்பது நானாக இருக்கும் பட்சத்திலே நீ எதற்காக தங்க பிள்ளையே அழுது புரண்டு ஓடோடி கொண்டு இருக்கின்றாய்? வெற்றியை நோக்கி பயணிக்கும் என் பிள்ளைகளின் வாழ்க்கையில் இனி சந்தோஷத்தை மட்டும்தான் காணப்போகிறார்கள். கஷ்டத்தை தாண்டி கவலையை தாண்டி நீ எத்தனை நாட்களுக்குத்தான் இப்படி இன்னல் பட போகிறாய் என்று நினைக்கின்ற வேளையிலே நான் உனக்கு நிரந்தரமான மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் அள்ளித்தர காத்திருக்கின்றேன். என் தங்கமே, நீ கவலைப்படுவதற்கு இங்கு ஒன்றுமே நடக்கப் போவது இல்லை. இனி கலக்கத்தை விட்டுவிடு. உன் வாழ்க்கையில் ஒளிவட்டம் தோன்றிவிட்டது. எதிர்காலத்தை நினைத்தாய், அங்கு கடந்த காலத்தை நினைத்தாய். இந்த நிகழ்காலத்தில் என்ன நடந்து கொண்டு இருக்கின்றது என்பது நீ அங்கு புரியாமல் இருந்து விட்டாயே. என் பிள்ளையே, இந்த நிகழ்காலத்தில் உனக்கான வேலையே நான் ஆரம்பித்து வைத்து விட்டேன். இதோ உன் வேலைகளிலே உனக்கான வெற்றியை தருவதற்கு இந்த தாய் வராகி இருந்து கொண்டு இருக்கும்போது நீ வெற்றி வாகை சூடும் தருணத்தில் தான் இருந்து கொண்டிருக்கின்றாய். நடப்பதையெல்லாம் நினைத்து உன் மனம் வருத்தத்திற்கு இங்கு ஆளாகி கொண்டிருக்காதே. இதோ நீ நினைத்தது என்ன முடிவென்று எனக்கு தெரியும். உன் மனம் விரும்பும் நிலையில் உனக்கான முடிவை தருவதற்குத்தான் இந்த வாராகி தாய் நான் வந்து கொண்டு இருக்கின்றேன். வெற்றி வாகை சூடத்தான் போகிறது. நம்பிக்கையோடு இரு, நல்லதே நினைப்போம். ஓம் வராகி தாயே போற்றி.